அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வீடியோவில் Diploma in Foot Reflexology கற்றுக்கொள்வதால் ஏற்படும் நன்மைகளை பற்றி பார்க்குறோம். Chennai Anna நகர்லேயும் Salem வந்து Diploma in Foot Reflexology பயிற்சி வகுப்பு நடைபெறுகிறது. கற்று பயன்பெற அரிய வாய்ப்பு. வணக்கம் சார்.
அதோட பெனிஃபிட்ஸ் சொல்லுங்க சார். எனக்கு ஃபுட் ரிஃப்ளெக்ஸோட பெனிஃபிட்ஸ் சொல்லுங்க.
இப்போ வந்து உங்களுக்கு நம்ம நடத்துறது வந்து பார்த்தீங்கன்னா National Association of Skill Development approved by MSME Government of India. அதன் மூலமாக 1 இயர் டியூரேஷனில் Diploma in Foot Reflexology பயிற்சி வந்து நடத்துகிறோம். இது வந்து Chennai Anna நகர்லேயும் Salem இந்த பயிற்சி வகுப்பு நடக்குது. இந்த Diploma in Foot Reflexology பயிற்சியை கற்றுக்கொள்வதற்காக என்ன பயன் இருக்கிறதுன்னா, இந்த கால் பாத சிகிச்சையை முழுமையாக கற்றுக்கிட்டோம்னா இதை கற்று முறையாக டிப்ளமா சான்றிதழ் பெற்ற பிறகு பகுதி நேர முழு நேர தொழில் செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்த நமக்கு பயன்படும். சில வேலையில் உள்ளவங்க வருமானம் கம்மியாக இருக்கும். இதை கற்றுக்கிறது மூலம் பகுதி நேரமாக இதை பார்க்கும்போது கொஞ்சம் வருமானத்தை ஈட்டி வாழ்க்கை தரத்தை உயர்த்தலாம். இல்லை எனக்கு எந்த வேலை வாய்ப்பும் இல்லை, அப்போ ஏதாவது ஒரு கல்வியை பயிற்சியை கிடைக்கும் போது இது போல பயிற்சியை முழுமையாக கற்று இதை தெரபிஸ்டாக பண்ணும்போது அது வருமானம் வரும்போது வாழ்க்கை தரம் உயரும். இதுக்கு ஸ்பெசிஃபிக்காக இது பயன்படும். இது வந்து கொடுக்குற டிப்ளமா சான்றிதழ் வந்து MSME government of India மூலம் கொடுக்கறதுனால இந்த skill development, National Association of the Skill டெவலப்மெண்ட்டுடைய நோக்கமே ஒரு பயிற்சியை, தொழில் சார்ந்த பயிற்சியை ஒருவருக்கு முழுமையாக கற்றுக் கொடுத்து அவர் அந்த தொழிலை செய்வதற்கு ஊக்கப்படுத்துவதுதான் இதனுடைய நோக்கம். ஏன்னா ஒரு தொழிலை கற்றுக்கிட்டாதான் ஒரு தொழிலை பார்க்க முடியும். அந்த தொழிலை கற்றுக்கொண்ட தொழிலை அந்த திறமையை வளர்த்து கொண்டு அவர் பார்க்கும்போது வருமானம் வரும், வாழ்க்கை தரம் உயரும். அதான் இப்போ இன்னைக்கு வந்து ஒரு 100 ரூபா சம்பாதிக்கணும், இல்லை ஒரு 500 ரூபா சம்பாதிக்கணும்னா நம்ம ஒரு தொழில் இருந்துச்சுன்னா அதன் மூலம் செய்யும்போது ஒரு 500 ரூபா கிடைக்குது அப்படின்னா வாழ்க்கை தரம் உயரும். அப்போ தொழில் இல்லாமல் எதையும் செய்ய முடியாது. அப்போ அந்த தொழில் சார்ந்த பயிற்சிகளில் இந்த கால் பாத சிகிச்சை டிப்ளமா பயிற்சியை National Association of Skill Development மூலமாக நம்ம அந்த பயிற்சியை நடத்துகிறோம். இது இறுதியாக வந்து தேர்வு நடத்தி டிப்ளமா சான்றிதழ் கொடுப்பது National Association of Skill Development approved by MSME மூலமாக உங்களுக்கு டிப்ளமா சான்றிதழ் வழங்கப்படுகிறது. இதுதான் இதனுடைய நோக்கம். அப்ப ஒரு தகுதியான ஒரு திறமையான ஒரு தெரபிஸ்டா வரணும் அப்படின்னா கால் பாத சிகிச்சையில நாங்க முழுமையா வந்து இதுல ட்ரைனிங் கொடுக்குறோம். இப்ப இந்த கால்களை அழுத்துவதன் மூலம் எப்படி நோய்கள் குணமாகிறது நிறைய பேர் கேள்வி. அப்ப இதை என்ன செய்யறோம், ரிஃப்ளெக்ஸாலஜியுடைய வரலாற்று குறிப்புகளை நல்லா நம்ம தெரிஞ்சுக்கணும். இது எந்தெந்த நாடுகள்ல இருக்கு, எப்படி கடைபிடிக்கிறாங்க, அங்க என்னென்ன ரிசர்ச் எல்லாம் இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பாடத்திட்டத்துல உங்களுக்கு சொல்லி தர்றோம். அடுத்தது நம் உடல் உள்ளுறுப்புகள், நம்ம உடல்ல உள்ள உள்ளுறுப்புகள் கனெக்டட் பாயிண்ட், கரெக்ட் லொகேஷன், கால் பாதங்களில் இரண்டு கால்கள் பாதங்களில் எந்தெந்த இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது பயிற்சியில வந்து கரெக்டா சொல்லி தர்றோம். அதாவது நம்ம உடல்ல இருக்கக்கூடிய அனைத்து உறுப்புகளுக்கும் தொடர்புடைய கனெக்டட் பாயிண்ட் ரெண்டு கால்லையும் இருக்கு. அதுல லொகேஷன் இப்ப பாத்தீங்கன்னா மெயினாக வந்து 10 ஆர்கான், 10 ஆர்கானுடைய point heart, spleen, kidney, urinary bladder, liver, gall bladder, lungs, stomach, small intestine, large intestine. இதுதான் 10 ஆர்கான். இதுதான் நம்ம பர்த்லேருந்து இறப்பு வரைக்கும் ஆட்டோமேட்டிக் ஃபங்க்ஷன். இந்த 10 உறுப்புகள் 2 கால் பாதங்களில் எந்தெந்த இடங்களில் அதனுடைய கரெக்ட் ரெலவன்ட் லொக்கேஷன் எங்க இருக்கு அப்படிங்கிறத நம்ம அனட்டாமிக்கல் கோட் மார்க்கோட உங்களுக்கு டீச் பண்றோம். அடுத்தபடியாக 7 endocrine gland, pituitary gland, pineal gland, thyroid, parathyroid, thymus, pancreas, adrenal, prostate. இந்த 7 கிளாண்டுடைய லொக்கேட்டட் பாயிண்ட் 2 காலில் எங்க இருக்கு அப்படிங்கிறத கரெக்டா வந்து டீச் பண்ணி கொடுக்குறோம். அதுக்கப்புறம் தசை மண்டலத்துக்கு தொடர்புடைய கனெக்டட் பாயிண்ட், நரம்பு மண்டலத்துக்குடைய கனெக்டட் பாயிண்ட், அதே போல வாஸ்குலர் இரத்த குழாய் தொடர்புடைய கனெக்டட் பாயிண்ட், இதெல்லாம் கால் பாதங்கள்ல அது எப்படி ஸ்டிமுலேட் பண்ணும், எந்த இடத்துல கனெக்டட் உடையதுன்னு நம்ம பயிற்சியில கொடுக்குறோம். ஆக உள்ளுறுப்புகளுக்கு தொடர்புடைய அனைத்து புள்ளிகளும் கால் பாதங்களில் எந்த இடங்கள்ல இருக்கிறது கரெக்ட் லொக்கேஷன், அதுக்கப்புறம் இண்டிகேஷன், அதுக்கப்புறம் ப்ரெஷர், இது மாதிரி so many type of the stick இருக்கும். எந்த பாயிண்ட்ல எப்படி அழுத்தம் கொடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இடத்துல கொடுக்குறோம் அப்படின்னா இது தைராய்டு பாராதைராய்டு பாயிண்ட். இங்கே அப்படி கொடுக்கும்போது இந்த ரொட்டேஷனல் ப்ரெஷர் இது மாதிரி ரொட்டேட் பண்ணும்போது என்ன ஆகும், ரீச் டு எனர்ஜி அந்த ஆர்கானுக்கு போகும். இப்போ ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி மின்சாரம் இல்லை, ஒரு சுழற்சி பண்ணும்போது இப்படிதான் சுத்துவாங்க. அப்படி சுத்தும் போது என்ன ஆகும், வேகமா அந்த ராட்டை சுத்தி அந்த மிஷின் வந்து இயக்க நிலைக்கு வரும். அதே இப்படி சுத்தும் போது என்ன ஆகும், அது ஸ்பீடா இருக்கிறது நின்றுடும். பாத்துறீங்களா? அதே மாதிரி ஒரு ஆர்கானை வந்து நம்ம ஸ்டிமுலேட் பண்றது பின்னாடி வரும்போது அது இயக்கத்தை குறைப்பது. ஒருவருக்கு ஒரு நோய் ஏற்படும் போது அந்த ஆர்கான் வந்து எனர்ஜி கம்மியா இருக்கும், இல்ல அதிகமா ஃபங்க்ஷன் ஆகுதா, அதை சமநிலைப்படுத்துவதுதான் இந்த சிஸ்டத்துடைய முக்கியமான கான்செப்ட். ஏன்னா ஒரு உறுப்பு நார்மலா ஃபங்க்ஷன் ஆனா எந்த பிரச்சனையும் இல்லை, அதிகமா ஃபங்க்ஷன் ஆனாலும் பிரச்சனை, லோவா ஃபங்க்ஷன் ஆனாலும் பிரச்சனை. இருதயம் அதிகமா ஃபங்க்ஷன் ஆனா என்ன பிரச்சனை ஏற்படும்?
ஐபிபி வரும்,
ஐபிபி, பால்பிடேஷன், அந்த படபடப்பு தன்மை அதிகமாகும். கையை வச்சோடனே படபடப்பு தன்மை, கோபம் அதிகமாகும், பிரஷர் அதிகமாகும், பால்பிடேஷன் அதிகமாகும். அதை குறைக்கலைன்னா உயிருக்கு ஆபத்து ஏற்படும். அப்ப இருதயம் லோ டெபிசியன்ஸா ஃபங்க்ஷன் ஆனா என்ன ஆகும், குறைவா ஃபங்க்ஷன் ஆனா பல்ஸ் டவுன் ஆயிடும், 40 50 இப்படி வரும். அப்ப அதிகப்படுத்தி உயிரை பாதுகாக்கணும். இதுதான் ஒரு கான்செப்ட். அப்ப எல்லா உறுப்புகளுக்கும் அது மாதிரி இயக்க நிலை அதிகமாகும் போதும் ஸ்லோவாகும் போதும் பாதிப்புகள் ஏற்படும். அதை சமநிலைப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கான்செப்ட் தான் ரிஃப்ளெக்ஸாலஜியுடைய அமைப்பு. அதோடு மட்டும் இல்லாம நமக்கு அடிப்படையா நோய் ஏற்படுவதற்கு காரணம் நச்சு பொருள்கள், கழிவுப் பொருள்கள் தேக்க நிலை தான் அடிப்படை காரணம். அப்ப கால் பகுதியில் கொடுக்கக்கூடிய அழுத்தத்தின் காரணமாக 10 உறுப்புகள் தூண்டப்படுகிறது, 7 எண்டோகிரின் கிளாண்ட் தூண்டப்படுகிறது, நரம்பு மண்டலம் தூண்டப்படுகிறது, தசை மண்டலம் தூண்டப்படுகிறது, ஆர்கான் சிஸ்டம் தூண்டப்படுகிறது. அதன் மூலமாக கால் பகுதியில் இருக்கக்கூடிய இரத்த குழாய்கள் விரிவடைந்து சீரான இரத்த ஓட்டமும் ஆக்சிஜனும் உடல்ல எல்லா பகுதியிலும் போறதுனால எந்தெந்த பகுதியில் நச்சுப் பொருள்கள், கழிவுப் பொருள், இறந்த செல்கள் தேக்க நிலையில் இருக்க அவை படிப்படியாக உடலை விட்டு வெளியேறுகிறது. மீண்டும் உடல் ஆரோக்கிய நிலைக்கு திரும்புகிறது. நாம் நோயிலிருந்து விடுபடுகிறோம் அப்படிங்கிறத இதனுடைய பிலாசபி. அப்ப ஒவ்வொரு நோய்களுக்கும் ஒவ்வொரு புள்ளிகள். ஆரோக்கியமா இருக்கிறவங்களுக்கும் ரிஃப்ளெக்ஸாலஜி பண்ணலாம், நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் ரிஃப்ளெக்ஸாலஜி பண்ணலாம். இதுல ஒரு டைப். அப்போ பயிற்சியில் என்ன பண்ணுது? 10 ஆர்கான், 7 எண்டோகிரின்லாம், நரம்பு மண்டலம், தசை மண்டலம், கால்களில் எப்படி அழுத்தம் கொடுக்கணும், எவ்வளோ நேரம் கொடுக்கணும், யாராருக்கு எந்தெந்த புள்ளிகளை எப்படி தேர்வு செய்வது, இப்படி எல்லாம் எல்லா சப்ஜெக்டையும் கரெக்டாக கொடுத்துருவோம். அனட்டாமி, பிசியாலஜி கொடுக்கும்போது குவாலிஃபைடு ரிஃப்ளெக்ஸாலஜியாக வந்துடுவார். மன அழுத்தமா உள்ளவங்களுக்கு எப்படி ரிஃப்ளெக்ஸாலஜி பண்ணணும், ஆரோக்கியமா உள்ளவங்களுக்கு எப்படி ரிஃப்ளெக்ஸாலஜி பண்ணணும், தூக்கம் இல்லாதவர்களுக்கு எப்படி ரிஃப்ளெக்ஸாலஜி பண்ணணும், அதே மாதிரி உடல்ல வலிகள் உள்ளவர்களுக்கு எப்படி ரிஃப்ளெக்ஸாலஜி பண்ணணும், குறிப்பிட்ட நோய் இப்போ கேன்சர் வந்து, டயபெட்டிஸ் வந்து, ஆஸ்மா வந்து, இது மாதிரி உள்ளுறுப்புகள் பாதிக்கப்படும் போது எப்படி ரிஃப்ளெக்ஸாலஜி பண்ணணும், மூட்டு வலி, முதுகு வலி, கழுத்து வலி, ஸ்பைனல் கார்டு ப்ராப்ளத்துக்கு எப்படி ரிஃப்ளெக்ஸாலஜி பண்ணணும், இப்படி எல்லா வகையிலையும் இந்த ப்ராப்பரா வந்து டயக்னோசிஸை பண்ணி எந்தெந்த புள்ளிகளை தேர்ந்தெடுக்கணும், எப்படி எல்லாம் கொடுக்கணும்னு கொடுத்துருவோம். இதுல சைடு எஃபெக்ட் கிடையாது, கெமிக்கல் ப்ராசஸ் கிடையாது. முறையாக கற்றுக்கொண்டு தகுதியான சான்றிதழ் பெற்ற பிறகு இதை ஒரு தெரபிஸ்டுக்காக பயன்படும் போது நம்ம வாழ்க்கை தரம் உயரும். அதர் கைண்ட் ஆஃப் ட்ரீட்மெண்ட், மற்ற சிகிச்சை முறை எடுத்துட்டு வரும்போதும் இதை இணைத்து செய்யும் போது விரைவாக உடல் ஆரோக்கியம் திரும்புவதற்கு இது பயன்படும். ஏன்னா வேர்ல்டு லெவல்ல இருக்கக்கூடிய ஒரு கான்செப்ட் தான் ரிஃப்ளெக்ஸாலஜி. எனவே ரிஃப்ளெக்ஸாலஜியை முழுமையாக கற்று பயன்பெற அரிய வாய்ப்பு. இந்த பயிற்சியானது Chennai அண்ணா நகர்லையும் Salem த்தில் நடைபெறுகிறது. 13/4/2025 ஞாயிற்றுக்கிழமை Chennai அண்ணா நகரில் நேரடி அட்மிஷனும் பயிற்சி வகுப்பும் துவங்குகிறது. Diploma in Foot Reflexology பயிற்சியை முழுமையாக கற்று பிறகு பகுதி நேர முழு நேர தொழில் செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்த விரும்புவோர் உடன் தொடர்பு கொள்ளவும். 13/4/2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி முதல் மாலை 3 மணி வரை Chennai அண்ணா நகரில் பயிற்சி வகுப்பு நடைபெறுகிறது. புதிதாக சேர விரும்புவோர் ஒரு passport size photo, Aadhaar card xerox, 10th passed certificate, +2 or degree சர்டிபிகேட்டுடன் நேரில் வரவும். மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளவும். அதுபோல பார்த்தீங்கன்னா இந்த 27/4/2025 ஞாயிற்றுக்கிழமை Salem சூரமங்கலத்தில் இறை ஒளி நல்வாழ்வு மையம், நெடுஞ்சாலை மெயின் ரோடு, சூரமங்கலம் Salem த்திலையும் 27/4/2025 ஞாயிற்றுக்கிழமை இந்த Diploma in Foot Reflexology பயிற்சிக்கு நேரடி அட்மிஷனும் பயிற்சி வகுப்பும் காலை 10 மணி முதல் 4 மணி வரை உள்ளது. Salem, கோயம்புத்தூர், ஈரோடு பகுதியில் உள்ளவங்க Salem த்தில் படிக்க விரும்புபவர்களும் தொடர்பு கொண்டு அந்த மையத்தில் வந்து சேர்ந்து டிப்ளமா கோர்ஸ் படித்து பயன்பெறலாம். ஆக இந்த ஒரு வருட டிப்ளமா பயிற்சி நோக்கம் பார்த்தீங்கன்னா இந்த சார்ட்டை பார்த்தா தெரியும். நம்ம உடல்ல உள்ள உறுப்புகளுக்கு தொடர்புடைய கனெக்டட் பாயிண்ட் இரண்டு கால் பாதங்களிலும் உள்ளதை விளக்குகிறது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாடத்திட்டம் பார்த்தீங்கன்னா இது ஒரு 40 ஆண்டுகளுக்கு முன்புள்ள ஒரு தெரபிஸ்ட் புக்கு, இது அமெரிக்கன் புக்கு. இதுல பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒவ்வொரு உடல் உறுப்புகளுடைய லொக்கேட்டட் பாயிண்ட் கால் பாதங்கள் எங்க இருக்குன்னு விரிவான இருக்கும். இது மாதிரி பல புத்தகங்களை ஆய்வு செய்து கிட்டத்தட்ட 30 ஆண்டு அனுபவங்களை ஒன்றிணைத்து நம்ம இந்த தெரப்பியை கொடுக்குறோம். அதனால உலக நாடுகள்ல இப்போ ரிஃப்ளெக்ஸாலஜி பண்ணும்போது எப்படி பண்றாங்க, காலில் அழுத்தம் கொடுப்பதன் மூலம் உடல் நோய்கள் வலிகள் எப்படி குறைகிறது, இதெல்லாம் வந்து நம்ம வந்து அந்த தியரியும் பிராக்டிக்கல் நல்லா தெரியும் போது ஒரு குவாலிஃபைடு ரிஃப்ளெக்ஸாலஜியா வரலாம். ஏதோ காலில் அழுத்தம் கொடுக்குறோம், ஏதோ நடக்குதுன்னு சொல்லாம எப்படி அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை போகணும். பைக்கை ஓட்டிகிட்டே போகலாம், ஆனா எதுக்கு என்னென்ன வருதுன்னு பார்த்து போகணும். நம்ம ஓட்டுதுன்னு போனோம்னா எதுக்கு எங்கேயாச்சும் விட்டோம்னா ஆக்சிடென்ட் ஆயிரும். அதே மாதிரி இதனோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் என்ன, how to work foot reflexology, எப்படி நோய்கள் குணமாகிறது, எப்படி அழுத்தம் கொடுக்கணும். அதாவது இதுல இப்போ சொல்றான் பாருங்க, too much stimulation from too many different direction can be a bad effect அப்படிங்கிறது இந்த அமெரிக்க நூல்களில் கொடுத்துருக்கு. அதாவது அதிகமாக அழுத்தத்தை கொடுத்தாலும் அந்த பொசிஷன் இல்லாம அழுத்தத்தை கொடுத்தாலும் பாதிப்புகள் வரும். அப்ப ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை பிடிக்கும் போது அந்த ஒரு பாயிண்ட்ஸ் இப்படியே போறோமா, அது கரெக்டா அந்த பொசிஷன்ல இருந்து போகும்போது நரம்பு மண்டலம், தசை மண்டலம், பிளட் வெசல்னா நல்லா போகும். இந்த டைரக்ஷனை மாத்தி நம்ம கொடுக்கும்போது சில பாதிப்புகள் ஏற்படும் அப்படின்னு சொல்றது. இப்ப நேரா நடந்து போறது தலைகீழ நடந்து போக முடியுமா? அப்ப எல்லாத்துக்கும் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை பயன்படுத்தணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா, remember that continue pressure is not to be applied. அந்த ப்ரெஷரை வந்து அப்படியே கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடாது. அது இன்டர்மீடியட் ப்ரெஷர். நம்ம ப்ரெஷரை கொடுக்குறோமா, அதை விட்டு விட்டு அந்த இன்டர்மீடியட் ப்ரெஷர் கொடுக்கும்போது தான் அந்த எனர்ஜி வந்து மூவ் ஆகுது. அப்போ ஒரு ஒரு நோய்களுக்கு எப்படி வந்து புள்ளிகளை தேர்வு செய்வது? இப்போ இருதயத்தினுடைய இயக்கம் நல்லா இருக்கணும் அப்படின்னா இருதயத்துக்கு என்ன தேவை? இருதயம் நல்லா இயங்கணும்னா என்ன தேவை?
நல்ல
இருதயம் இருக்கு, லெப்ட் சைட்ல இருதயம் இருக்கு. இருதயம் நல்லா இயங்கணும்னா என்ன தேவை?
இது இருக்கக்கூடாது, நிறைய கொழுப்பு இருக்கக்கூடாது,
இருதயம் நல்லா இயங்கணும்னா ரத்த ஓட்டம் சீரா இருக்கணும். ரத்த ஓட்டம் ரத்த குழாயின் வழியாக இருதயத்துக்கு தங்கு தடை இல்லாமல் சென்றால் இருதயத்துடைய இயக்கம் சீரா இருக்கும். அப்ப பிளட் போகலன்னா என்ன ஆகும்?
பிளாக்கேஜ் ஆகும்,
பாதிப்பு ஏற்படுது. ஒரே நேரத்துல 3 வழி பாதையை லாக் ஆகி பண்ணா ஹார்ட் அட்டாக் வந்து இறந்துடும். அப்ப ரத்தம் சீரா போகணும். ரத்தம் போகணும்னா உடல்ல ரத்தம் தேவை. ரத்தத்தை எந்த உறுப்பு உடல்ல ஸ்டோரேஜ் பண்ணுது?
ஸ்ப்ளீன்.
மண்ணீரல் ரத்தத்தை ஸ்டோரேஜ் பண்ணுது. ரத்தத்தை உற்பத்தி செய்யக்கூடிய உறுப்பு என்ன?
ஸ்ப்ளீன்.
ஸ்பிளீன். மண்ணீரல் ரத்தத்தை, ஸ்பிளீன் ரத்தத்தை உற்பத்தி செய்து மண்ணீரல் ஸ்டோரேஜ் பண்ணுது.
ஸ்டோரேஜ்,
அந்த மண்ணீரல் இருந்து ரத்தத்தை இருதயத்துக்கு எடுத்துட்டு போறது யாரு?
கிட்னி ஃபில்டர் பண்ணி
பில்டர் பண்றதுதான் கிட்னி.
கிட்னி
எடுத்துட்டு போறதுக்கு என்ன வேணும்? லங்ஸ்.
Lungs. Okay,
காற்று சக்தி இருந்தாதான் ரத்தம் சீரா போகும். அந்த காற்று சக்தி இருந்தா ரத்தம் சீரா போகும். அந்த காற்று சக்தியை நுரையீரலுக்கு கொண்டு வர்றது யாரு? லங்ஸுக்கு. காற்று வெளியில எல்லாம் இருக்கு, எதுக்கு போய் நம்ம போக வேண்டியதுதானே?
ஆமாம்,
எதுக்கு வந்து வெண்டிலேட்டர்ல வைக்கிறோம்?
ஓகே. காற்று போகிறது
அப்ப காற்றை எடுத்துட்டு போறதுக்கு ஒரு ஆளும் அதுதான் அட்ரினல் சுரப்பில் இருந்து சுரக்கக்கூடிய ஒரு ஹார்மோன். நோஸ் வழியா வந்து வெளியில இருக்கிற காற்றை ரிசீவ் பண்ணி லங்ஸுக்கு கொண்டு போய் அது ரத்தத்தில் கலந்து சீரான ரத்தத்தை உடல்ல உள்ள பகுதி கொண்டு போகுது. அப்ப ஒரு உறுப்பு ஃபங்க்ஷன் ஆகணும்னா இப்ப 6-7 உறுப்புகள் இணைந்து செயல்பட்டால்தான் அந்த உறுப்பு ஆரோக்கிய நிலைக்கு.
ஒரு ஃபங்க்ஷன்
இதே மாதிரி ஒவ்வொரு டிசீஸுக்கும் 6 புள்ளி 7 புள்ளி இருக்கு. இது எதுக்காக தேர்வு செய்யணும், எதுக்காக தேர்வு செய்யணும், அது பாதிக்கப்படும் போது எப்படி அழுத்தம் கொடுக்கணும், இது எல்லாம் கரெக்ட் பண்ணி பயிற்சியில முழுமையா நம்ம கொடுக்கும்போது நீங்க 100% குவாலிஃபைடு தெரபிஸ்டா வெளியில வந்துருவீங்க. அப்ப யாரு எந்த கேள்வி கேட்டாலும் கரெக்டா சொல்லலாம். அதுக்கப்புறம் நீங்க குவாலிஃபைடா இருந்துச்சுன்னா ஒரு கார்பரேட் கம்பெனில வேலை பார்க்குற வந்து உங்களுக்கு reflexology எடுத்தாருன்னா நீங்க அவர் ரிஃப்ளெக்ஸாலஜி 10 நாள் ரிஃப்ளெக்ஸாலஜி அவர் கொடுத்துருப்பாங்க. ஒரு சிட்டிங் வந்து 300 ரூபா, 10 நாளைக்கு 300 3000 ருபீஸ்னு ஒரு லெட்டர்ல எழுதி லெட்டர் பேர்ல ஒரு சிங்கில போட்டு ஐஎம் தெரபிஸ்ட்னு போட்டு கொடுத்தீங்கன்னா அவன் ரெக்கவரி பண்ணலாம். அப்ப நீங்க குவாலிஃபைடா இருப்பீங்க. அப்ப எந்த கேள்வி கேட்டாலும் சொல்றதுக்கு தகுதியாகும். இதுக்கெல்லாம் முழுமையா ஒரு தகுதியானவரை உருவாக்கக்கூடிய ஒரு பயிற்சி தான் diploma in foot reflexology National Association of Skill Development மூலமாக நடத்தப்பட்டு அவர்களுக்கு தேர்வு வைத்து டிப்ளமா இன் சான்றிதழை நேஷனல் அசோசியேஷன் ஸ்கில் டெவலப்மெண்ட் வழங்கி வருது. அதனால முழுமையா படித்து நம்ம வாழ்க்கை தரத்தை உயர்த்த இந்த பயிற்சி பயன்படும். இந்த பயிற்சியை கற்றுக்கொள்ள விரும்புவோர் தொடர்பு கொள்ளவும். அந்த பிசியோதெரபி படித்தவங்க, அக்குபஞ்சர் இந்த மாதிரி எந்த தெரபி படித்தாலும் இதை சேர்த்து படிக்கும்போது அவங்க வாழ்க்கை தரம் உயர்வதற்கு இது பயன்படும். ஏதோ காலில் அப்படி அழுத்தம் கொடுக்குறோம், ஏதோ ஒன்று நடக்குது அப்படிங்கிறது தான் நமக்கு தெரியும். அதை கொடுக்கும்போது என்னென்ன விஷயங்களை தெரிஞ்சுக்கணும், எப்படி அழுத்தம் கொடுக்கணும், எவ்வளவு நேரம் கொடுக்கணும், யாரு கொடுக்கணும், ஒரு நோய் வந்தா எப்படி கொடுக்கணும், நோய் இல்லாதவர்கள் இப்படிலாம் தெரிந்து கொண்டு ஒரு உறுப்புகளுடைய இயக்க நிலை எப்படி இருக்கும் இதெல்லாம் தெரிஞ்சு கொண்டா சின்ன குழந்தை ஏஜ் பீப்புள் வரைக்கும் ரிஃப்ளெக்ஸாலஜி தெரப்பியை நம்ம பயன்படுத்தலாம். நல்ல குவாலிஃபைடா இருந்தால் அதிக வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கக்கூடிய பயிற்சி தான். அதனால வந்து இதை முறையாக கற்றுக்கொள்ளக்கூடிய வகையில நம்ம வந்து இந்த பயிற்சியை நடத்திட்டு வரோம். இந்த பயிற்சியானது 23 இந்த 13 இந்த 13/4/2025 Chennai Anna நகர்ல பயிற்சி வகுப்பு நேரடி அட்மிஷனும் பயிற்சி வகுப்பு துவங்குது. அதுபோல 24 27/4/2025 ஞாயிற்றுக்கிழமை Salem பயிற்சி வகுப்பு துவங்குது. Salem படிக்க விரும்புபவர்களும் இல்லை Chennai யில் படிக்க விரும்புபவர்களும் தொடர்பு கொள்ளலாம். இந்த படிக்க டிப்ளமா படிக்கிறவங்க தொலைபேசியில தொடர்பு வந்து விவரங்களை கேட்டுக்கொண்டு நீங்க 13ஆம் தேதி வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஆக முழுமையாக கால் பாத சிகிச்சையை கற்று டிப்ளமா சான்றிதழ் பெற்று திறமையை வளர்த்து கொண்டு சட்ட விதிகளுக்கு உட்பட்டு இந்த பகுதி நேர முழு நேர தொழில் செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்த அரிய வாய்ப்பு. Diploma in foot reflexology படிக்க விரும்புவோர் தொடர்பு கொள்ளவும். 30 ஆண்டுகள் அனுபவமிக்க மருத்துவர் Dr. Ravichandran அவர்களால் நடத்தப்படும் சிறப்பு பயிற்சி வகுப்பு. இந்த பயிற்சி வகுப்பு National Association of Skill Development approved by MSME Government of India மூலம் நடத்தப்படுகிறது. பயிற்சிக்கு பின் முறையாக டிப்ளமா சான்றிதழ் பெற்று பகுதி நேர முழு நேர தொழில் செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்த அரிய வாய்ப்பு. பயிற்சியானது Chennai மற்றும் Salem த்தில் நடைபெறுகிறது. Chennai யில் 13/4/2025 ஞாயிற்றுக்கிழமை நேரடி அட்மிஷனும் பயிற்சி வகுப்பு துவங்க உள்ளது. கற்று பயன்பெற அரிய வாய்ப்பு. மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.